Welcome to In four Net. நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். உலகத்தில் நிறைய பண்டிகைகள் இருக்குங்க. ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொரு வருஷமும் வெவ்வேறு மாதங்களில் வெவ்வேறு நாட்களில் வரும். ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை மட்டும்தான் எல்லா வருஷத்துலேயும் டிசம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வருது, எந்த மாற்றமுமே இல்லாமல். அதே மாதிரி இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரே பண்டிகைனா கிறிஸ்துமஸ் பண்டிகை மட்டும்தான். அதற்கப்புறம் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை பற்றி நம்ம ரொம்ப விசேஷமாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, உலக நாட்காட்டியில் அதிகமாக விடுமுறை தினங்கள் அளிக்கக்கூடிய ஒரே பண்டிகைனா அது கிறிஸ்துமஸ் தான். உங்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் மரம் எப்படி பேர் வந்துச்சுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்துமஸ் மரம் அப்படிங்கிற ஒரு மரமே இல்லை. அந்த மரத்துக்கு பேர் பர் மரம். அதாவது கிபி எட்டாம் நூற்றாண்டில் பர்னியாஸ் அப்படிங்கிற ஒரு பாதிரியார் ஜெர்மனிக்கு வர்றாரு. அங்கே அந்த பர் மரத்தை குழந்தை இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்கிறாரு. ஸோ அன்னையிலிருந்து தான் இந்த பர் மரத்துக்கு கிறிஸ்துமஸ் மரம் அப்படிங்கிற ஒரு பேரே வந்துச்சு. ஃபைனலாக ஒரு தகவல். அந்த தகவல் என்ன அப்படின்னா, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது ஒவ்வொரு வீடுகள்லையும் நட்சத்திரங்களை தொங்க விடுவாங்க. அது என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியுமா? குழந்தை இயேசு பிறக்கிற சமயத்தில் இயேசு பிறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு செய்தியை மக்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி வானத்தில் நட்சத்திரங்கள் நிறைய மின்ன ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது ஒவ்வொரு வீடுகள்லையும் இந்த நட்சத்திரத்தை வந்து தொங்க விடுறாங்க மக்கள். இந்த ஐந்து தகவல்கள் தான் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய புதிய தகவல்கள். நேயர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.